அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் நேத்ரஸ்ரீ. இப்போ நாங்கள் எல்லாத்துக்குமே நம்ம வில்லியன் மாமா அவர்கள் எழுதியிருக்க யானைக்கு தைத்த சிறப்பு சட்டை அப்படிங்கிற கதை தான் இப்போ நாங்கள் எல்லாத்துக்குமே சொல்ல போகிறேன். ஒரு அழகான ஒரு ஊர் இருந்துதான். அந்த ஊரில் ஒரு யானை இருந்துதான். அந்த யானை பேர் சிராவா. அந்த யானைக்கு பெரிய பேராக இருந்துதான். அதனால அந்த யானைக்கு பழைய பேராகவும் இருந்துதான். ஆனால் யானைக்கு பிடிக்கவே இல்லையா. அதனால் யானை நம்மளோட பேர் நம்ம மாற்றிக்கலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு சிரா அப்படின்னு அந்த யானைக்கு அதே பேர் வச்சுக்கிச்சான். சரி, ஒரு நாள் அந்த ஊரில் ஒரு ராஜா இருந்தாராம். அந்த ராஜாவை போரில் ஜெயிக்க வச்சதே இந்த சிரா யானை தானா. அதனால் சிரா யானைக்கு சிரா யானை என்ன கேட்டாலும் நான் செய்வேன் அப்படின்னு ராஜா சொன்னாராம். சரின்னு சிரா யானையும் என்ன கேட்கலாம் என்ன கேட்கலான்னு ஒரே யோசனையாகவே இருந்துதான். அப்போ அந்த சிரா யானை அமைச்சர்கிட்ட சொல்லிச்சான், எனக்கு ஒரு சட்டை வேணும், அந்த சட்டை நல்லா மஞ்சள் கலரில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிச்சான். அது மட்டும் இல்லை, எனக்கு அழகாக ஒரு பேண்ட்டும் வேணும் அப்படின்னு அந்த யானை சிரா யானை சொல்லுதான். அப்போ அந்த அமைச்சர் யோசிச்சாராம், எப்படிடா இந்த யானைக்கு ஷர்ட்டு பேண்ட்டு தைக்க முடியுமே அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தாராம். சரின்னு ராஜா கிட்ட போய் சொன்னேன். ராஜா வந்து யானை என்ன கேட்குதோ சிரா என்ன கேட்குதோ அதுதான் நீங்கள் எல்லாமே செய்யணும் அப்படின்னு சொன்ன உடனே ராஜா வந்து 4 தையல்காரங்களை கூப்பிட்டாராம். நம்மளுக்கு எல்லாத்துக்கும் ஒரே ஒரு தையல்காரர் இருந்தால் போகிறோம், ஆனால் இந்த யானை சிரா யானைக்கு மட்டும் 4 தையல்காரர்கள். அப்புறம் எல்லாம் வந்து அளவு அளவு எடுத்தாங்களாம். யானை இப்படி திரும்பி காமிச்சிச்சான், இப்படி திரும்பி காமிச்சிச்சான், சுற்றி சுற்றி அளவு எடுக்கிறதுக்கு யானை காமிச்சுதான், சிரா யானை காமிச்சுதான். அப்புறம் எல்லா தையல்காரங்களும் இப்போ சுற்றி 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 பார்த்து பார்த்து அளவு எடுத்துட்டாங்களாம். அதுக்கப்புறம் சிரா யானை சொல்லிச்சான், நல்லா கவனிச்சுக்கோங்க, எனக்கு ஜீன்ஸ் பேண்ட்டு தான் வேணும், அது மட்டும் இல்லை, எனக்கு என்னோட ட்ரெஸ்ஸில் நல்ல சின்ன சின்ன நட்சத்திரங்கள் வேணும் அப்படின்னு சொன்ன உடனே அந்த தையல்காரங்கள்லாம் சரி ஜீன்ஸ் பேண்ட்டு தானே, எவ்வளோ மீட்டரு அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தாங்களாம். அப்புறம் நட்சத்திரம் தானே, அது எம்ப்ராய்டரி போட்டுக்கலாம் அப்படின்னு எல்லா தையல்காரங்களும் சொன்னாங்களாம். அப்போ அதுக்கு யானை சொன்னுதான், சிரா யானை சொல்லுதான், இல்லை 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 இல்லை, எனக்கு வானத்தில் இருக்க உண்மையான நட்சத்திரங்கள் தான் வேணும் அப்படின்னு சொன்னோடனே எல்லா தையல்காரங்களும் அப்படியே மயக்கம் வந்து தான் அவங்க எல்லாத்துக்கும், எப்படிடா யானைக்கு துணி தைக்கணும், அதுவும் இல்லாமல் ஜீன்ஸ் பேண்ட்டு தைக்கணும், அதுவும் இல்லாமல் நட்சத்திரங்கள் வச்சு வேற தைக்கணுமா அப்படின்னு எல்லா தையல்காரங்களுக்கும் ஒரே குழப்பமா தலையெல்லாம் சுத்துச்சான். அதுக்கப்புறம் சரி அப்படின்னு எல்லாம் யோசிச்சுக்கிட்டே இருந்தாங்களாம் யானைக்கு அளவு எடுத்துட்டு. அதுக்கப்புறம் யானைக்கு அளவு எடுத்துட்டு எல்லாம் யோசிச்சுக்கிட்டே இருந்தாங்களாம். எப்படிடா நம்ம நட்சத்திரங்களை கொண்டு வரலாம், எப்படி நம்ம நட்சத்திரங்களை கொண்டு வரலான்னு. சரி, நம்ம போய் அமைச்சர்கிட்ட கேட்டு பார்க்கலாம் அப்படின்னு அமைச்சர்கிட்ட போய் கேட்டாங்களாம். யானை ஒரு நட்சத்திரத்தெல்லாம் கொண்டு வந்து அதோட ட்ரெஸ்ஸில் வைக்க சொல்லுது, எப்படி நம்ம வைக்கலாம் அப்படின்னு எங்களுக்கெல்லாம் ஒரே குழப்பமாக இருக்குது, தலையெல்லாம் எங்களுக்கு சுற்றுது, என்ன பண்ணுறது அமைச்சரே அப்படின்னு கேட்கும்போது, சரி நீங்கள் போய் ராஜாட்ட கேளுங்களேன் அப்படின்னு அமைச்சரும் சொல்லிட்டாராம். சரின்னு எல்லா தையல்காரங்களும் போய் ராஜா கிட்ட கேட்டாங்களா. ராஜா சொன்னாரா, என் கட்டளையே என் சாசனம், அந்த யானை சீரா யானை என்ன கேட்டுச்சோ அதுதான் நீங்கள் எல்லாம் செய்யணும், அந்த சீரா யானை என்னை ஜெயிக்க வச்சிருக்கு அப்படின்னு சொன்னோடனே எல்லாத்துக்கும் இன்னும் தலை சுத்துச்சான். சரின்னு அமைச்சர்கிட்ட நடந்தெல்லாம் போய் சொன்னோடனே, சரி எனக்கு தெரிஞ்ச ஒரு மீனவர் இருக்காரு, அந்த மீனவர்கிட்ட நீங்கள் போய் கேட்டு பாருங்க. அந்த மீனவர் ஒரே நேரத்தில் வலையை வீசினாரு, வீசின இதில் 16 சுறா மீன்கள் அதில் மாட்டுச்சு, அதனால நீங்கள் வேணால் போய் அவர்கிட்ட கேட்டு பாருங்களேன், அவ்வளோ பயங்கர பலவீனமானவர் அப்படின்னு அந்த அமைச்சர் சொல்லிட்டாராம். அதனால சரின்னு எல்லா போய் அந்த அவர்கிட்ட கேட்டோடனே அவர் சொன்னாராம், என்ன பண்ணலாம், எப்படி நட்சத்திரங்களை பிடிக்க முடியும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும் போது ஒரு தையல்காரர் சொன்னாரா, வேணும்னா எங்க வானமும் குளமும் ஏரியும் ஒன்றா இருக்க இடத்துல இருந்தால் போய் பார்க்கலாம், இல்லை அங்கே கிடைக்கும்ல, அங்கே வலையை வீசி போட்டால் நம்மளுக்கு கிடைக்கும்ல அப்படின்னு ஒரு தையல்காரர் சொன்னதுக்கு அந்த மீனவர் யோசிச்சாராம். ஆனால் ரெண்டும் ஒற்ற இடமே இல்லையே, நம்மளுக்கு பார்க்கறதுக்கு தானே அப்படி தெரியுது அப்படின்னு சொல்லும் போது இன்னொரு தையல்காரர் சொன்னாரா, வேணா பெருசாக இருக்க மலை மேலே ஏறி நம்ம போய் நின்று விலைய விரித்து போட்டு நம்ம பொடிச்சு எடுக்கலாம்ல நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லும் போது, எடுக்கலாமே, இதுவும் நல்ல யோசனையாக இருக்கே அப்படின்னு அதே மாதிரி அவங்க எல்லாரும் போய் பண்ணாங்களாம். அப்போ அவங்களுக்கு நட்சத்திரங்களும் கிடைச்சிருச்சான். அவங்களுக்கு அப்போ 5 நட்சத்திரங்கள் கிடைச்சிதான். அவங்க நினச்ச மாதிரியே நட்சத்திரங்களும் கிடைச்சிருச்சா. அடுத்த நாள் காலையில் அவங்க அந்த நட்சத்திரங்களை தேடு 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 தேடுன்னு தேடுறாங்க. ஏன் நட்சத்திரங்கள் தெரியல அவங்க கண்ணுக்கு? ஏன்னா அது பகல் நேரம் நண்பர்களே, அதனால அவங்களுக்கு நட்சத்திரங்களே தெரியலையா. அதனால அவங்க சுத்தி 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 பார்த்தா நட்சத்திரமே இல்லையா. அப்போதான் ஒரு தையல்காரர் சொன்னாரா, ஐயையோ நாம என்ன லூசா, இந்த மாதிரி காலை நேரத்துல நட்சத்திரங்கள்லாம் தெரியவே தெரியாது, ராத்திரி நேரத்துல தான் நட்சத்திரங்கள் தெரியும், நம்ம ராத்திரி தைக்கலாம் அப்படின்னு அடுத்த அன்னைக்கு ராத்திரியே தையல்லாம் எடுத்து நட்சத்திரங்களை வச்சு, நட்சத்திரங்களெல்லாம் பளிச்சுன்னு இருந்துதான், நட்சத்திரங்களாம் வச்சு தெய் தெய் தேய் தெய்ன்னு தைச்சிட்டாங்களாம். அதுக்கு அன்னைக்கு ராத்திரியே அந்த விழா நடத்துனாங்களாம். என்ன விழா? சிரா யானைக்கு நட்சத்திரம் போட்ட துணி போடுறதுக்கு அந்த அந்த விழா தான் நடத்துனாங்களாம். ராஜா தான் சிரா யானைக்கு துணி போட்டு விட்டாராம். அப்போ துணி போட்டு விடுற போது யானை நல்லா திரும்பி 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 துணி போட்டுக்குதான். அதுக்கப்புறம் யானைக்கு ரொம்ப பெருமையாயிடுச்சான். ஏன்னா யானையில இருந்த சட்டையில இருந்த அந்த நட்சத்திரங்கள் எல்லாம் மின்ன மின்ன மின்னு மின்னுன்னு மின்னுச்சுங்களாம். அதுக்கப்புறம் குழந்தைங்கள்லாம் பா அப்படின்னு சிரா யானையை பார்த்தாங்களாம். சிரா யானைக்கு ரொம்ப சந்தோஷமா. அதுக்கப்புறம் சிரா யானை அப்படியே காட்டு முழுக்க அந்த ஊர் முழுக்க அது சவாரி வந்துதான். வந்து சுற்றி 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 பார்க்கும் போது அங்கே ஒரு மரம் இருந்துதான். அந்த மரத்தில் ஒரு சின்ன சாமி எறும்பு இருந்துதான். அந்த சாமி எறும்பு சிரா யானையோட தலையில உட்காந்துக்குச்சான். அந்த எறும்பு சும்மா தானே இருந்தா பரவாயில்லையே, அந்த எறும்பு சும்மாவே இல்லை, குடு குடு குடுன்னு இறங்கி வந்து யானை காதுக்குள்ள போயிடுச்சான். சிரா யானைக்கு ஒரே குழப்பமா. சிரா யானை சிட்டு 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 சிட்டுன்னு இப்படி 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 நின்றுதான். ஏன் சிரா யானைக்கு ஒரே கூச்சலா இருக்கு, காதுக்குள்ள கையை போட்டு ஊ ஊ ஊன்னு தலவுதான் எறும்ப. அதுக்கு ஒரே கூச்சலா இருந்துதான். சுத்து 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 சுத்துன்னு ஆடிக்கிட்டே இருந்துதான் சிரா யானை. அதுக்கப்புறம் எல்லாம் என்ன ஆச்சுன்னு சிரா யானைக்கு அப்படின்னு பார்த்தாங்களாம். அதுக்கப்புறம் நல்ல ஆடின ஆட்டத்துல நட்சத்திரங்கள் எல்லாமே கீழே விழுந்துடுச்சான். அதனால சிரா யானைக்கு ஒரே சோகமாயிடுச்சான். அதுக்கப்புறம் சிரா யானைக்கு ஒரே சோகமானதுனால அது ரொம்ப சோர்வா உட்காந்துட்டு இருந்துச்சான். அதனால நட்சத்திரங்கள்லாம் பேச ஆரம்பிச்சிருச்சான். சிரா யானையே, நீ நாங்கள் உன்னோட சட்டைக்கு திருப்பி நாங்கெல்லாம் வந்துடுவோம், ஆனால் அதுக்கு நீ குழந்தைங்க எல்லாத்துக்கும் கதை சொல்லணும், குழந்தைங்கள பயமுறுத்தக்கூடாது, ரொம்ப குழந்தைங்க கிட்ட எப்பயும் பாசமாக இருக்கணும் அப்படின்னு நட்சத்திரங்கள் சொன்னோன்னே, ஆ கண்டிப்பாக நான் இருப்பேன் அப்படின்னு சொன்னோன்னே நட்சத்திரங்கள்லாம் திருப்பி வந்து சிரா யானையோட சட்டையில் இருந்துக்குச்சான். சிரா யானைக்கு ரொம்ப சந்தோஷம். அதுக்கப்புறம் குழந்தைங்கள் எல்லாத்துக்கும் சிரா யானை கதை சொல்லுமா. குழந்தைங்களும் ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்களாம். சிரா யானை சட்டையை பார்த்து பார்த்து எல்லாம் சிரிப்பாங்களாம். ஏன்னா எல்லாத்துக்கும் ரொம்ப ஜாலியாக இருக்குமா. இதோட இந்த கதை முடிஞ்சது நண்பர்களே. எனக்கும் இந்த கதை ரொம்ப பிடிச்சிருந்தது. உங்களுக்கு பிடிச்சதுதான்னு சொல்லுங்க. அனைவருக்கும் நன்றி.